செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். 2025வது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை 9 என்று வருகிறது. 9க்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் 2025வது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, இந்த வருடம் 2025வது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது, இந்த வருடம் உங்களுடைய நட்சத்திரநாதன், திருவாதிரைக்கு நாதன் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரநாதன் ராகு பகவான். இந்த ராகு பகவான் உங்கள் ராசிக்கு, நீங்கள் இருக்கின்ற ராசிக்கு 10ஆம் இடத்திலும் 9ஆம் இடத்திலும் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆகவே இந்த வருடம் தொழில்துறை விருத்தி நன்றாக இருக்கிறது. தொழில்துறையில் நீங்கள் எந்த முயற்சிகள் செய்யலாம், அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். திருவாதிரையிலே பிறந்தவர்கள் வெளிநாடு சென்று வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். தாராளமாக சென்றுட்டு வரலாம். அதில் நல்ல லாபத்தையும் நீங்கள் அடைவீர்கள். இந்த வருடம் உங்கள் ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலிருந்து மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதன் பிறகு அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆகவே உங்களை சுற்று குரு பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலும் உங்கள் ராசியிலும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலும் குரு பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த வருடம் தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது. தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். அதில் நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள் என்பது உறுதி. பொதுவாக 2 நட்சத்திரங்களுக்குத்தான் திரு என்கிற அடையாளம். ஒன்று திருவோணம், மற்றொன்று திருவாதிரை. திருவாதிரை என்பது சிவபெருமானுடைய நட்சத்திரம், திருவோணம் என்பது பெருமாளுடைய நட்சத்திரம். ஆக திருவாதிரையிலே பிறந்த நீங்கள் சிவனுடைய அருளுக்கு பாத்திரமாவீர்கள். சிவ வழிபாடு மிக மிக உங்களுக்கு நல்லது. ஒவ்வொரு திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் நீங்கள் சிவன் கோயில்களுக்கு சென்றுவிட்டு வந்தால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள்.
சிலர் சிவ வழிபாட்டை விட பெருமாள் வழிபாட்டை விரும்புவார்கள். அவர்கள் திருவாதிரை நட்சத்திரம் என்று ராமானுஜரை வணங்க வேண்டும். அதன் மூலமாக நல்ல வெற்றி காரிய சித்தி உங்களுக்கு காத்திருக்கிறது. அடுத்து இந்த வருடத்தில் சனி பெயர்ச்சி என்று பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆகவே இந்த வருடம் மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு தொழில் விருத்தி காத்திருக்கிறது, முன்னேற்றம் காத்திருக்கிறது. தொழில் விருத்தி மூலமாக நல்ல தொழில்துறையினர் நல்ல ஹை கிடைக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் திருவாதிரையிலே பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் 10ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடமும், கேது பகவான் 4ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடமும் சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். மே 18ஆம் தேதி அந்த ராகு கேது பெயர்ச்சிகள் நடக்கிறது. மே 18ஆம் தேதி வருகின்ற ராகு கேது பெயர்ச்சியும் உங்களுக்கு ஓரளவு அனுகூலமாகத்தான் இருக்கிறது. ஆக இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அனைத்தும் ஓரளவு அனுகூலமான சூழ்நிலைகளே திருவாதிரையிலே பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. ஆகவே திருவாதிரையிலே பிறந்தவர்களுக்கு நல்ல யோகத்தை தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இந்த ஆண்டு திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் கைகூடும். அந்த திருமணம் கைகூடும் காலம் என்று பார்த்தால் ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதம், அக்டோபர் நவம்பர் வரக்கூடிய அக்டோபர் நவம்பர் மாதத்தில் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடி சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் புதிய தொழில் முயற்சிகளும் செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். புதிய தொழில் முயற்சிகள் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் விவசாயிகள் ஓரளவு நல்ல மகசூலையை பெறுவார்கள். முக்கியமாக மஞ்சள் பயிரிடுபவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் தென்னை விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள். கரும்பு விவசாயிகளும் எள் விவசாயிகளும் நல்ல லாபத்தை அடைவார்கள். பொதுவாக விவசாயிகளுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. மாணவர்கள் ஓரளவு மிகுந்த கருத்துடன் படித்து மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். ஞாபகம் மறதி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்களாக படித்து கொள்ளுங்கள். மற்றவருடன் சேராமல் படிப்பது தான் நன்றது. மற்றவருடன் சேர்ந்து படித்தால் அவர்கள் உங்களுக்கு தவறான வழிகாட்டுதலை செய்வார்கள். அதன் மூலமாக சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆகவே மாணவர்கள் நீங்களாக தனியே படிப்பது தான் நல்லது. குரூப் ஸ்டடி கூடாது. இந்த வருடம் இல்லத்தரசிகள் என்று பார்த்தால் கணவன் மனைவிக்குள் ஓரளவு நல்ல அந்யோன்யம் இருக்கும். சிறு சிறு பகைகள் வந்தாலும் ஐப்பசி மாதத்திற்கு பிறகு, அதாவது அக்டோபர் மாதத்திற்கு பிறகு பகை விலகி நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். இந்த வருடம் தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு புதிய முயற்சிகள், உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். உயர்வு காரணமாக இடமாற்றங்கள் ஏற்படும்.
இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கு எப்படி திருமணம் நடக்கிறதோ அதே போலவே படித்து வேலையில்லாத மாணவர்களுக்கும் நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உடனடியாக நல்ல ஹைக் கிடைக்கும், நல்ல கம்பெனி உங்களுக்கு கிடைக்கும். படித்த மாணவர்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாகவே உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இந்த வருடம் மிதுன ராசியிலே பிறந்து திருவாதிரையிலே பிறந்தவர்களுக்கு குருபலம் உள்ள காலங்கள் என்று பார்த்தால் திருவாதிரையிலே பிறந்தவர்களுக்கு புனர்பூசம் நாலாவது பாதத்திலே குரு சஞ்சாரம் செய்கின்ற அந்த காலம்தான் மிக அதிகமான குருபலம் உள்ள காலம். இந்த புனர்பூசம் நாலாவது பாதத்திலே அக்டோபர் 18 முதல் டிசம்பர் 4 வரை 48 நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். ஆக 18/10/2025 முதல் 4/12/2025 வரை 48 நாட்கள் புனர்பூசம் நாலாவது பாதத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலகட்டத்திலே திருவாதிரையில் பிறந்து திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் கைகூடும். அதாவது வருகின்ற ஐப்பசி கார்த்திகை, அடுத்த ஐப்பசி கார்த்திகையிலே நிச்சயமாக, அதாவது அடுத்த வருடம் 18/10/2025 முதல் 4/12/2025 வரை திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். அதே சமயத்திலே தொழிலும் நல்ல விருத்தியாகும், புதிய முயற்சிகள் கிடைக்கும். அதே சமயத்தில் வீடு மனை வாங்குவதற்கு, அதற்கான வீடு கட்டுவதற்கான பூஜை போடுவதற்கு, புதிய வாகனங்கள் வாங்கி பூஜை போடுவதற்கான அந்த காலகட்டம் அதே சமயத்தில்தான். ஆகவே இந்த வருட கடைசியிலே எல்லா விதத்திலும் நன்மைகளை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இந்த வருடம் திருவாதிரையிலே பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், கண்டிப்பாக ஒரு முறை சிதம்பரம் சென்று நடராஜ பெருமாளையும் கோவிந்தராஜ பெருமாளையும் தரிசனம் செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. முதலில் நடராஜ பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு கோவிந்தராஜ பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். மேலும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கோவிந்தராஜ பெருமாளையும் ஒரு முறை ஸ்ரீபெரும்புதூர் சென்று அங்கே ராமானுஜரையும் தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். இந்த தரிசனத்தின் மூலமாக திருவாதிரையிலே பிறந்தவர்கள் நல்ல முன்னேற்றத்தையும் அந்தஸ்தையும் புகழையும் இந்த வருடம் முழுவதும் பெறுவார்கள். இந்த வருடம் மொத்தம் 75% நன்மைகளை பெற்று திருவாதிரையிலே பிறந்தவர்கள் எல்லா வகையிலும் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக 2025ஆம் வருடத்தை ராசி பலன்களை திருவாதிரை நட்சத்திர பிறந்தவர்கள் பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள், ராகுனுடைய நட்சத்திரம் அந்த மிதுன ராசியில இருக்கக்கூடியவர்கள் 1ஆம் பாதம், அதாவது திருவாதிரை 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4 பாதங்கள். இந்த 4 பாதங்களுமே இந்த மிதுன ராசியில இருக்கிறதுனால அந்த திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில இனிமேல் இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, அந்த லெவல்ல தான் நீங்க இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு படுமோசமான ஒரு வாழ்க்கையை சந்தித்தவர்கள்னா இந்த திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் தான். சர்ப்ப கிரகங்களுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள் திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள். அதே சமயத்துல இந்த நட்சத்திரக்காரர்கள் எல்லார்கிட்டையுமே பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையோட பழகுபவர்கள். இவங்க கிட்ட இப்படித்தான் இருக்கணும், இவர்கள் கிட்ட இப்படி இருக்கக்கூடாது, ரொம்ப உஷாராகவும் இருக்கக்கூடியவர்கள். இப்படி உஷாரா விழிப்புணர்வோடு இருக்கக்கூடியவர்களே ஏமாந்த காலம்னா 2024 தான். அந்த அளவிற்கு இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய ஏமாற்றங்கள். புதனும் ராகுவும் சேரும் போது அங்க நட்பு வட்டாரத்துல ஏமாற்றங்கள் ஏற்படுது. எப்படி புதனும் ராகு, மிதுன ராசி புதன், இவர்கள் ராகுனுடைய நட்சத்திரம். அப்படி இருக்கும்போது அந்த புதனும் ராகுவும் சேரும் போது நிறைய ஏமாற்றங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே காத்துட்டு இருக்கும். அதனால ஒரு முடிவு எடுக்கிறதுல மிக தெளிவோட எடுக்கணும். இவர்கள் நம்மளை சார்ந்து இருப்பார்களா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு கொஞ்சம் யூகிச்சு எடுத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2025 மிகவும் பொலிவான ஒரு நேரமாக தான் இருக்க போது, வருடமாக தான் இருக்க போது. இந்த திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் வேலை செய்கின்றவர்களாக இருக்கிறீங்கன்னா, தனியார் துறையில வேலை செய்யறீங்க, ஒரு கார்பரேட் இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை பாக்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு இடமாற்றம் செஞ்சுக்கிறது நல்லது. ஒரே இடத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதுல நிறைய பிரச்சனைகள் வரும். ஏற்கனவே வேலையை விடக்கூடிய ஒரு நேரத்துலதான் இருக்கிறீங்க. அப்படி இருக்கிறவங்க தைரியமா வேலையை விடுங்க. ஏன்னா ஒரு புது புது வருடம் பிறக்குது, நம்ம வேலையை விட்டா நமக்கு ஏதாவது தேவையில்லாத இந்த வருடம் ஃபுல்லுமே டென்ஷன் ஆயிடுமோ அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு பின்னடைவு தான் ஏற்படும். யாரெல்லாம் துணிச்சலோட ஒரு தைரியமா நீங்க அதுல ஒரு முடிவு எடுக்கிறீங்களோ கண்டிப்பாக அதுல ஒரு நல்ல ஒரு வெற்றியை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு. இடமாற்றம்ன்றது இந்த அன்பர்களுக்கு ஒரு இன்றியமையாததா இருக்கு. இடமாற்றம் செய்வதனால ஒரு நல்ல வளர்ச்சிகள் காத்துட்டு இருக்குது. அரசாங்கத்துல உத்தியோகத்துல வேலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு டிரான்ஸ்பர் ஆர்டர் கிடைப்பதற்கு உறுதியான ஒரு நேரம். ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க, கையில கொண்டு வந்து டிரான்ஸ்பரை கொடுத்துருவாங்க, டேபிள் மேல வச்சுட்டு போயிடுவாங்க. நீங்க இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போங்க அப்படின்னு ஒரு மாற்றம் செஞ்சிருவாங்க. இந்த இடத்துல போய் நீங்க ஒரு விவாதம் பண்ணுனீங்கன்னா அது தேவையில்லாத ஒரு பனிஷ்மெண்டா ஆகுறதுக்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்கும். நான் எனக்கு எதுக்கு இப்போ டிரான்ஸ்பர் தேவையே இல்லையே, என்னுடைய குடும்பம் எல்லாம் இங்க இருக்கு, என்னைய வேற எங்க போக சொன்னீங்கன்னா நான் எப்படி போறது அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது ஒரு சஸ்பெண்டாவோ இல்ல வேற ஏதாவது பனிஷ்மெண்டாவோ மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால சில விஷயங்கள்ல இந்த வேலை அரசாங்கத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட்டை செஞ்சீங்கன்னா தான் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்க மாறிக்கோங்க. மாறிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வளர்ச்சியான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த மாற்றங்களை நோக்கி நீங்க பயணம் செய்யலைன்னா கண்டிப்பா சில தவறான ஒரு முடிவுகளும் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். என்ன மேடம் இப்படி வருடத்தின் ஆரம்பத்திலேயே ஒரு நெகட்டிவா சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது வந்து நெகட்டிவ் கிடையாது. அதாவது ஒரு சில விஷயங்கள் வரும்போது குரு பகவான் உங்களுடைய ராசியில சஞ்சரிக்கும் போது சில மாற்றங்களை நீங்க கடுமையாக இருக்கும். அந்த கடுமையோட நீங்க ஒரு போராட்டத்தை தொடர்ந்தீங்கன்னா அது ஒரு அதனுடைய எண்டு பாத்தீங்கன்னா ஒரு வளர்ச்சியை தொடக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால சில மாற்றங்களை செய்துக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி உள்ள ஒரு ஆண்டாக தான் இருக்கும். தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா சில புது ப்ராஜெக்ட்ஸ்ல எல்லாம் நீங்க இப்போதைக்கு கை வைக்க வேண்டாம். ஏன்னா அந்த தொழில் ஸ்தானத்துல அந்த சனி காரகன் இருக்கிறதுனால, சனி பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். தொழிலாளர்கள் மூலமாக பிரச்சனைகள், தேவையில்லாத விபத்துக்கள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் தொழில் சம்பந்தமாக இருக்கும்போது புது புது ப்ராஜெக்ட வருஷத்துக்கு ஒரு ப்ராஜெக்ட் ரெண்டு ப்ராஜெக்ட் அப்படி பிளான் பண்ணிக்கோங்க. பெரிய அளவுல, ஏன்னா ராகுன்ற கிரகம் பாத்தீங்கன்னா எப்போதுமே பெரிய லெவல்ல தான் நீங்க கற்பனையே செய்வீங்க. அதனால பெரிய லெவல்ல நீங்க எந்த விதமான ஒரு முயற்சிகளும் எடுக்காம ஒரு சின்ன லெவல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு. குடும்பம் ரீதியாக அப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்துல சில பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தேவையில்லாத பேச்சுவார்த்தை, தேவையில்லாத விவாகரத்தை கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல கேது நெருங்குறார். குடும்பஸ்தானத்தை நெருங்கும் போது இன்னும் ஒரு வருடத்துல அந்த கேது பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு வர்றதுனால கண்டிப்பாக தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை தவிர்க்கணும். தவிர்த்துட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ஒரு இனிமையான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் பெரிய பெரிய வீடெல்லாம் வாங்குவதற்கு உண்டான ஒரு சாதகமான அமைப்பு. நீங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னா இந்தியால இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்தியாலயே வேலை செய்யறீங்கன்னா உங்களுடைய சொந்த ஊர்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு உண்டான ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் போடக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைந்த ஒரு வருமானம் கிடைக்கும். நிறைந்த வருமானம் அப்படின்ற போது பாத்தீங்கன்னா உங்களுடைய 10ஆம் இடத்துல அந்த தொழில் ஸ்தானத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால தொழில் செய்யறவங்களுக்கு சில தடைகளை கொடுத்தாலும் வேலை செய்யறவங்களுக்கு ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். குடும்பம் சம்பந்தமான சில மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயங்களும் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க எல்லாம் வல்ல அந்த புகழையும் பெற்று நேர்மையான ஒரு பதவி புகழ் உயர்வோட உங்களுடைய வருமானத்தை ஒரு சீரமைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போது இந்த திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு, மிதுன ராசியில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு. அதனால இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு புது புது பொலிவோடு அமைவதற்கு அந்த இறைவனை நம்ம ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்வோம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.